அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாநகர பகுதியினுடைய எல்லையாக அமர்ந்திருக்கக்கூடிய முதலிபாளையம் கிராமத்தில் நம்ம இருக்கிறோம். அந்த முதலிபாளையம் கிராமத்துல தான் தற்பொழுது காலாவதியான பாறைக்குழிகளை திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் அனைத்து வகையான கழிவு குப்பைகளை சட்டவிரோதமாக கொட்டிட்டு இருக்காங்க. கேட்டா திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டது அப்படின்னு சொல்றாங்க. எந்த சட்டத்தின் அடிப்படையில, எந்த உரிமையின் அடிப்படையில காலாவதியான பாறைக்குழியில குப்பை கொட்டுறதுக்கு அனுமதி கொடுக்க முடியும்? அதுவும் தரம் பிரிக்கப்படாத, வகைப்படுத்தப்படாத அனைத்து வகையான குப்பைகளை கொட்டி இந்த பகுதியினுடைய இயற்கையை அழிப்பதற்கு, தண்ணீரை அழிப்பதற்கு, காற்றை அழிப்பதற்கு, மக்கள் வாழ முடியாமல் மக்கள் படுகொலை செய்யப்படுவதற்கு இந்த மாவட்ட நிர்வாகம் அனுமதி கொடுத்துக்குதுன்னா அதுக்கு எந்த சட்டத்தில் இடம் இருக்கு? எந்த சட்டத்தில் இடம் இருக்கு? இந்த மாதிரியான ஒரு மாவட்ட நிர்வாகத்தையுமே மாநகர நிர்வாகத்தையுமே நம்ம எப்பவுமே பார்க்க மாட்டாங்க. பாருங்க, எவ்வளவு குப்பை மலை மலையா குவிஞ்சுக்கிட்டு இருக்கு, மலை மலையா குவிஞ்சிட்டு இருக்காங்க. இந்த பகுதிங்களை தண்ணி பூரா கருப்பு கலர்ல இருக்கு, கெட்டு குட்டிச்சவராயிட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த பகுதியில குப்பையை கொட்டி பூரா புகை வந்துகிட்டு இருக்கு, அழிஞ்சு போய் இந்த பகுதியை வாழ முடியாத பகுதியை மாற்றி வச்சிருக்காங்க இவங்க. இந்த திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் வருஷத்திற்கு கோடிக்கணக்கில் ஊழல் செஞ்சுக்கிட்டு குப்பையை கொட்டுறன்ற பேர்ல, குப்பையை தரம் பிரிக்கிறன்ற பேர்ல, திடக்கழிவு மேலாண்மை செய்யறன்ற பேர்ல கடுமையான ஊழல் முறைகேடு போக்கை அரங்கேற்றிக் கொண்டு மக்களை தினந்தோறும் வாழ விடாமல் செய்வதற்கு திருப்பூரினுடைய கிழக்கு பகுதி, வடக்கு பகுதி, தெற்கு பகுதி, மேற்கு பகுதி என தினந்தோறும் காலாவதியான பாறை குழிகளை தேடி அதில் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை அமல்படுத்துவதாக திருட்டுத்தனத்தை முறைகேட்டை செய்து கொண்டு பல கோடி ஊழலை செய்து கொண்டு தொடர்ந்து இந்த மாதிரி கேவலமான வேலையை செய்து வந்திருப்பது எந்த சட்டத்தில் இருக்கிறது? இவர்கள் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டுவதாக கூறிக்கொண்டு முழுக்க முழுக்க மன்னராட்சியை அரங்கேற்றுவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கிராமத்துல கடந்த வாரத்திலிருந்து குப்பையை கொட்டுவதற்கு காவல்துறையினுடைய சட்டவிரோத பாதுகாப்பை இந்த மாநகராட்சி நிர்வாகம் பெற்று அதற்கு பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களை கடுமையாக அச்சுறுத்தும் விதமாக சட்டவிரோதமாக நூத்தி நாற்பத்தி நாலு ஊரடங்கு உத்தரவு போட்டது போன்ற ஒரு நிலைமையை இந்த பகுதியில் ஏற்படுத்தி மக்களை அச்சுறுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. மக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை திமுக ஆட்சி நிர்வாகத்துல மாநகராட்சியினுடைய சட்டவிரோத செயலுக்காக தன்னுடைய காட்டாட்சியை ஏவல் ஆட்சியை கொடுத்துக்கிட்டு அந்த ஏவல் காவல்துறையாக மாறி மக்களை அழித்து ஒழிப்பதற்காக புல்லு பூண்டு கூட முளைக்கக்கூடாது, விவசாயிகள் விவசாயம் செய்யக்கூடாது, கால்நடைகள் தண்ணி குடிக்கக்கூடாது, கால்நடைகள் வாழக்கூடாது, இங்க எதுவுமே பயிர்கள் முளைக்கக்கூடாது, காற்றே சுவாசிக்க கூடாது, எந்த கிணத்துலையும் நல்ல தண்ணி கிடைக்கக்கூடாது, எந்த பஞ்சாயத்து போரிலும் நல்ல தண்ணி வரக்கூடாது, இந்த பகுதியே வறண்டு அழிஞ்சு ஒளிஞ்சு போகணுன்ற திட்டத்தை முன்னெடுத்திருப்பதை என்னவென்று சொல்லுவது? இதற்கு எந்த சட்டத்தில் இடம் இருக்குது? இந்திய அரசியலும் இப்ப சட்டம் சொல்லுது, ஆர்டிகல் இருபத்தி ஒண்ணு, சுத்தமான சுகாதாரமான வாழக்கூடிய உரிமை. ஆனா இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குது? இருக்கக்கூடிய சூழ்நிலையை அழித்து ஒழிக்கூடிய வேலையை அரசு இயந்திரம் செய்துகிட்டு இருக்கு.
அரசு நிர்வாக நிர்வாகத்தை நிர்வகிக்க வந்த மக்கள் பிரதிநிதிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது சட்டத்தின் ஆட்சி நடந்துட்டு இருக்குதா? திமுக நிர்வாகம் சொன்னதை செய்வோம் சொன்னதை செய்வோம்னு சொல்லிட்டு வந்துட்டு இன்னைக்கு இப்படி மக்கள் மேல குப்பையை கொண்டு போய் போட்டு மூச்சு விட முடியாம, வெளியில வீட்டுல இருந்து நிம்மதியா ஒரு அஞ்சு நிமிஷம் வெளியில வந்து நிக்க விட முடியாம கொடுமை பண்ணி அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஊழல் செய்வதற்காக. இவர்கள் குப்பையை முறையாக கையாள முடியும். பல நூறு கோடி ஊழல் செய்தால் அதில் எப்படி திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை அமல் செய்ய முடியும்? திடக்கழிவு மேலாண்மை திட்டம் என்ற பெயரில் பல நூறு கோடி ஊழல் செஞ்சுட்டு வெளிநாடுகளில் பசுமை திருப்பூர், ஸ்மார்ட் சிட்டி, கிளீன் இந்தியா இந்த மாதிரி பல்வேறு பெயர்களில் பொய்ய சொல்லிட்டு திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் எஸ்டபிள்யூஎம்எஸ் என்ற தனியார் கம்பெனிக்கு குப்பை அள்ளுவதற்காக ஒப்பந்தம் விட்டுருக்காங்க. அந்த கம்பெனியோட போட்ட ஒப்பந்தம் தரம் பிரிச்ச குப்பைகளை அள்ளுவது, குப்பைகளை மறுசுழற்சி செய்வது, மறு வகைப்பாடு செய்வது, ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துவது. பலர் ஒரு கோடி என்ன நடந்துகிட்டு இருக்குது? கூட்டு ஊழல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் சேர்ந்து ஒப்பந்த நிறுவனத்தை வச்சு. இது சட்டத்தில் அனுமதிக்குதா திருட்டுத்தனம் பண்றதுக்கு? திருப்பூர் மாநகராட்சியினுடைய கேடுகட்ட வேலை தான் இது. மக்கள் பார்த்துக்கங்க. இதற்கு மேல் நாம் இதை விட்டு கொண்டிருந்தால் அனைத்து பகுதியிலும் இதே வேலையை செய்வார்கள். ஏற்கனவே ஊத்துக்குளி, காலம்பாளையம், நெறிப்பரிச்சல், ராக்கியாபாளையம், அம்மாபாளையம், இச்சிப்பட்டி, பூமலூர், அறுபத்தி மூணு வேலம்பாளையம் பல வருஷமா ஏற்கனவே இந்த முதலியாபாளையம் பகுதியிலேயே சுத்தி இருக்கிற காலாவதியான கா பாறைக்குழியில கொட்டி முடிச்ச கதையும் உண்டு. அடுத்ததா காலங்காலமா இங்க யாருமே வாழக்கூடாதுன்னு முடிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. இந்த திருப்பூர் மாநகராட்சிக்கும் இந்த மாநகராட்சியை ஆளக்கூடிய பிரதிநிதிகளுக்கும் இந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை அமல்படுத்துவதற்கு எந்த ஒரு எண்ணமும் இல்லை. இந்த பகுதியினுடைய சுற்றுச்சூழலை, இயற்கையை அழிப்பதற்கும் இந்த பகுதியில் வாழும் மக்களை நோய்வாய்ப்பட்டவர்களாக ஆக்குவதற்கும் கொஞ்சம் கொஞ்சமாக விஷத்தை கொடுத்து தினந்தோறும் அழிந்து போவதற்கான ஒரு படு பாதகமான மோசமான திட்டத்தை தான் இவங்க அரங்கேற்றிருக்காங்க. மக்களே விழித்துக் கொள்ளுங்கள். குப்பை என்ற கொடூரனை கொடுத்திருக்கிறாங்க. குப்பை என்ற கொடூரன் வெடிகுண்டை விட அணுகுண்டை விட மோசமான ஒரு ஆற்றல் மிக்கது. தினந்தோறும் உடலுக்குள் விஷவாயுவாக தண்ணீராக பூந்து உடம்பை தினந்தோறும் அரிச்சு ஒழிக்கக்கூடியது இந்த உடம்பு. தோல் உடம்பு, சதை உடம்பு, ரத்த உடம்பு. இந்த விஷவாயுவை சுவாசிச்சா, இந்த விஷ தண்ணியை குடிச்சா என்ன ஆகும்? வாழ முடியாது.
தினந்தோறும் இறப்புகள் ஏற்படும். இது இந்த மாநகராட்சிக்கு சுகாதாரத்துறைக்கெல்லாம் தெரியும். ஆனால் இதை செய்தால் அவர்களுக்கு பொழப்பு கெட்டு விடும், பல்வேறு திருட்டுத்தனங்களை செய்ய முடியாதுன்னு செய்யாம இருக்கிறாங்க. மக்கள் கேள்வி கேட்போம், இதை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. நாங்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கோம், நீங்களும் கேள்வி கேளுங்க. இதை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. முறையாக திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை அமல்படுத்த வைப்போம். இது போன்ற திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தில் நடைபெறும் ஊழல்களை ஒழித்து கட்டுவோம். இவர்களை ஒரு நாளும் இது போன்ற செயலுக்கு அனுமதிக்காமல் மக்களை வெற்றி பெற வைப்போம். மக்களுக்காக என்றும் குரல் கொடுப்போம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய சட்ட விழிப்புணர்வு அணி மாநில செயலாளர் சதீஷ்குமார், திருப்பூர் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர். அனைவருக்கும் நன்றி.